ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிடர்களே அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோதிடர் இளமுரு குமரன் பேசுகிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மாசி மாதம் மீனராசிக்கு உண்டான பலன்களை இங்கே பார்ப்போம். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீனராசினியர்களே, மாசி மாதம் உங்களுக்கு ராசிநாதன் குரு மூன்றில் இருப்பதும், மூணு எட்டு கூடிய அட்டமாதிபதி லக்கணத்தில் உச்சமிட்டு இருப்பதும், அதாவது மூணு எட்டு கூடிய உச்சமிட்டு இருப்பது உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஜென்மத்திலே ராகு இருக்கிறாரு. இந்த ராகோட நிறைய பேர் மார்ச்சில் உங்களுக்கு சனி வரப்போகுது, ஏழரை ஜென்மச்சனி வரப்போகுதுன்னு பயமுறுத்துறாங்க. இந்த வருஷம் ஜென்மச்சனி கிடையாதுங்க, உங்களுக்கு அடுத்த வருஷம் தான், பயப்பட வேண்டாம். அது வரைக்கும் கொஞ்சம் கவலையோ கவலை இல்லாமல் இருக்கலாம் நீங்கள். அதாவது உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சற்று க சகா ஊழியர்களை அனுசரித்து செல்ல வேண்டும். அதுதான் அது அரசு துறையை சார்ந்தவராக இருந்தாலும் சரி தான், தனியார் துறையை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி தான், ஆண் பெண் இருவரும் வேலையில் உள்ளவங்களும் கொஞ்சம் சகா ஊழியர்களையும் அனுசரித்து சென்றால் பல நன்மைகள் ஏற்படும். அதே மாதிரி கணவன் மனைவி உறவுகளில் கொஞ்சம் சற்று கவனமாக இருக்க வேண்டும். சின்ன சின்ன பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும், கொஞ்சம் கவனம் தேவை. மூணில் குரு இருப்பது, ஒன்பதாம் இடத்தையும் பார்ப்பது, ஏழாம் இடத்தை பார்ப்பது நல்ல அமைப்பு. அதாவது ஏழாம் இடத்தை பார்ப்போம்னா நீங்கள் ரொம்ப வேகமாக பேசும்போது கணவன் கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிடுவார், அதனால் லைஃப் நல்லாயிரும். அதே இது மூன்றா ஒன்பதாம் இடத்தை பார்ப்பது தந்தை வழியில் நல்ல முன்னேற்றங்களும், தந்தையால் ஏதாவது லாபங்கள் கிடைக்கக்கூடியதோ அல்லது தந்தை வழியில் ஏதோ ஒரு புதிய தொழிலை தொடங்குவதற்குண்டான ஐடியாவோ அல்லது அதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும், இல்லை முதலீடு செய்யக்கூடியதை ஏற்படுத்தும். அதே மாதிரி வே புதிதாக வேலையை தேடுபவர்கள் வேலை கிடைக்கக்கூடிய யோகத்தையும் உண்டாக்கும். ஆண் பெண் இருவருக்குமே அந்த வாய்ப்பு உண்டு. வெளியூர் சென்று படிக்கும் மாணவர்கள் நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடியதை கொஞ்சம் சற்று கவனமாக இருந்தால் நல்ல மதிப்பெண் எடுப்பார்கள். படிக்கும் மாணவர்கள், அதாவது ஆரம்ப கல்வி படிக்கும் மாணவர்கள் சற்று கவனமாக படிக்க வேண்டும். படித்தால் தான் நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடிய யோகத்தை உண்டாக்கும். அதே இது வெளிநாட்டில் வேலை பார்ப்பவர்கள் நல்ல வேலையில் நல்ல மாற்றங்கள் உண்டாக்கும். குடும்ப உறவுகள் பிரிஞ்சு இருக்கும்போது கொஞ்சம் அந்த குடும்ப உறவுகள் நல்லாயிருக்குங்க, நல்ல வருவாயை அது ஏற்படுத்தும். அதே மாதிரி பிள்ளைகளால் நன்மை ஏற்படக்கூடியதும் மாற்றங்களை உண்டாக்கும். உங்களுக்கு ஏற்கனவே கல்யாணம் முடிந்த தம்பதிகளுக்கு நல்ல அமைப்பில் குழந்தை கிடைக்கக்கூடியது உண்டாக்கும். ஏழாம் இடத்தை குரு பார்ப்பது திருமண வயதில் ஆண் பெண் இருப்ப இருப்பவங்களுக்கு திருமணம் நடத்தக்கூடிய வாய்ப்பு இந்த மாதம் உண்டாகுங்க உங்களுக்கு. அதே மாதிரி மீனராசினியர்கள் வந்து இந்த மாதிரி அதாவது சட்டத்துறையில் இருப்பவர்களுமே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். நாலில் செவ்வாய் இருக்கிறது உங்களுக்கு ஒரு பலமான இதுங்க. கட்டட சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்களும், ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவங்க நல்ல முன்னேற்றங்களையும் வருவாயை ஏற்படுத்துங்க. அதே இது பத்தாம் இடத்தை பார்ப்பது, செவ்வாயுடைய அமைப்பு பார்ப்பது, ரெண்டு கூடிய பத்தாம் இடத்துல பார்ப்பது பொருளாதார எதிர்பாராத தனலாபத்தையும் ஏற்படுத்துங்க. ஷேர் மார்க்கெட்டு, பங்குச்சந்தை சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு எதிர்பாராத தனலாபங்கள் உண்டாக்கும். அது இந்த மாதம் ஏற்படும். இந்த மீனராசி நேயர்கள் வந்து வணங்க வேண்டியது சனிக்கிழமை காலைல பத்தரை மணிக்குள் காலபைரவர் வழிபாடு பண்ணுவதும், வேலைக்கிழமை தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுவதும் வெகு சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஜோதிட இளமுரு குமரன். நன்றி, வணக்கம்.